ஹலோ மக்களே, நம்ம கோயம்புத்தூர் உங்களுக்கு ஒப்பணக்காரர் வீதியில் ஸோ Ramesh Plastic வந்து தாமஸ் ஸ்ட்ரீட்டில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது சரவணா ஸ்டோர்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம Ramesh Plastic. ஸோ அப்படி என்ன இந்த ஷாப்பில் ஸ்பெஷல்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, நீங்கள் ஆன்லைனில் கிடைக்காத கேஜெட்ஸ் கூட நீங்கள் இந்த ஒரு ஷாப் விசிட் பண்ணிங்கனாலே நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கிட்டு போகலாம். ஸோ அப்படி ஒரு நம்ம கோயம்புத்தூரே கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ஷாப் தான் வந்திருக்கோம். ஸோ இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது பாத்தீங்கன்னா மேக்னெட் மேம். பட் நீங்க யோசிக்கும் இந்த மேக்னெட் என்ன யூஸ். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஃப்ரிட்ஜ் மேல சின்ன பேப்பர் எழுதிட்டு இந்த வாங்கும், இது மிஸ்ஸிங் இந்த மாதிரி, அதுக்காக மேக்னெட் பின் மேம். சின்ன பேப்பர் மேல நீங்க ஃப்ரிட்ஜ் மேல ஒட்டலாம்.
ம். ஒட்டிடலாம்.
நாம இது பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் வரும், ஃபுல் மெட்டல், சிக்ஸ்டி ருபீஸ் வரும் மேம்.
ம். ம்.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐட்டம் மேம். நிறைய பேர் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க எவ்வளவு ஹெவியா இருக்கு.
சூப்பரா இருக்குங்க. சின்ன பொருளாலும் நிறைய வேலை செய்யும்.
ம்.
ஆஃபீஸ்ல கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
பட் ஆமா, ரொம்ப ஆ ஆஃபீஸ்ல யூஸ் பண்ணலாம். பட் மெயின் நான் சொல்றது வந்து நிறைய பேர் வீட்டுல ஃப்ரிட்ஜ் மேல லிஸ்ட் எழுதிட்டு ஒட்டுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லு.
ஃப்ரிட்ஜுக்கு.
அடுத்த ஐட்டம் பாருங்க, இதுவும் கண்டிப்பா இப்போ நிறைய பேர் வந்து வீட்டுல கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் ஆணி ட்ரில்லிங் எல்லாம் அலோவ் பண்றது இல்ல.
கண்டிப்பாங்க சார்.
ஆமா.
பட் அவங்க கிட்ட சின்ன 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 கர்டைன் ராட் அந்த மாதிரி தொங்க விட்டுருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஹவுஸ் ஓனர் முதல்ல அதான் சொல்றாங்க.
ஏன்னா அதை வந்து ஆணி போடாம போடவே முடியாது.
ம்.
அவங்களுக்காக கர்டைன் ராட் ஸ்டிக்கர் மேம்.
ம்.
நீங்க அந்த ராட் வருது இல்ல, நீங்க பிளாஸ்டிக் ராட் யூஸ் பண்ணா நல்லது, ஏன்னா அவ்வளவு வெயிட் தாங்கும். ரெண்டு பக்கம் ஒட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த லென்த் வேணும் நீங்க அந்த லென்த்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
ம்.
போட்டு அழகா போட்டுக்கலாம்.
கிளிப்பு மேல ஓப்பன் பண்ணிட்டு உங்களோட ராட் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த துணி வச்சு நீங்க ஹோல்ட் பண்ணலாம்.
ஓ! ஸ்டிக் இருந்தா போதும்.
இதப்போ ஸ்டிக் இருந்தா போதும்.
எத்தனை நேரம் ஒட்டணுங்க சார் இது?
என்ன மேம்?
இது ஒட்டுறது?
ஆ பின்னாடி பேப்பர் இருக்கு, எடுத்துட்டு ஒட்டலாம் மேம்.
இத இத எடுத்துட்டு அப்படியே ஒட்டிக்கிறது.
உடனே பண்ணிக்கலாம். உடனே போட்டுடலாம்ல?
ஆமா மேம். இது பாத்தீங்கன்னா two piece set ninety rupees வரும் ஸ்டிக்கர் ஹுக்.
Okay okay.
Okay.
நீங்க பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு சாண்ட்விச்னா ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா.
ஆமா.
அதுவும் சாண்ட்விச்ல அந்த சைட் பிரெட் கண்டிப்பா பிடிக்கவே பிடிக்காது. அதான் சாண்ட்விச் கட்டுரு மேம்.
ஓ! நடுவுல இருக்கிறது மட்டும் வருமா?
நீங்க உங்களோட பிரெட் வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்கோ ரெண்டாவது மேல பிரெட் பண்ணி சும்மா கட் பண்ணுங்க.
ம்.
சைட்ஸ் கட் பண்ணிட்டு இந்த ரவுண்ட் நீட்டா ரவுண்டா சீல் ஆயிரும்.
நல்லதாயிருங்க. ஓ!
ரெண்டு ஷேப் வருது, ஸ்கொயர் ரவுண்டு, two twenty rupees.
அப்படியே எடுத்து டோஸ்ட் பண்ணிக்கலாங்க.
ஆமா, ஃபுல்லா சீல் கூட ஆயிரும். உங்களுக்கு உள்ள வச்ச ஐட்டம் கூட வெளியில வராது, சைட்ஸ் கூட கட் ஆயிரும்.
ஓ!
ரெண்டு ஷேப் வரும்.
குழந்தைங்களே பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமா, ரெண்டு ஷேப் வரும்.
நல்லா உங்களுக்கு ஷார்ப்பா இருக்கு பாருங்க. எவ்வளோங்க sir இது?
Two twenty rupees ma'am.
Two twenty தான்.
வெறும் டூ டுவெண்ட்டிக்கு குழந்தைங்களே வந்து ரெடி பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குங்க. வெறும் டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான்.
Yes ma'am.
Okay.
Rack.
Step rack ma'am.
ம்.
கிச்சன் நம்ம கேஸ் பக்கத்துல வச்சா நீங்க நார்மலா டப்பா வச்சா ஸ்பேஸ் போயிடும். இதை வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரே ஸ்பேஸ்ல நீங்க மூணு ஐட்டம் ரோவா வைக்கலாம். ரொம்ப ஸ்பேஸ்
வச்சுக்கலாம்.
எவ்வளோங்க சார் இதில் வைக்க?
சேவிங்.
நிறைய வைக்கலாம் இல்லையா?
ஆமா, சின்ன சின்ன ஜார்ஸ் அந்த மாதிரி ஆயில் கேன்ஸ் எல்லாம் வைக்கலாம். Only two hundred rupees full metal.
Two hundred.
ஓகேங்க. இதுல colours available sir?
Only black ma'am.
Black. Okay.
அதே மாதிரி இந்த மாதிரி ஷெல்ஃப் மேம்.
ம்.
ஓகேங்க.
மேலேயும் கீழே வச்சு.
இல்லை எனக்கு இந்த இடம் சின்ன தெரியுது, எனக்கு பெரிய ஐட்டம் வேணும்னா இந்த மாதிரி ஷெல்ஃப் கூட வைக்கலாம்.
ம்.
Okay.
But only containers and oil can அந்த மாதிரி நீங்க மிக்ஸி எல்லாம் வைக்க முடியாது,
ஓகே. தாங்காதுங்க.
வெயிட் இது.
தாங்காது. தாங்கும், பட் சும்மா ஏன் அந்த ரிஸ்க் எடுக்கணும்னால.
ஆமா, ஆமாங்க.
உப்பு, அதெல்லாம் வச்சுக்கலாங்க.
அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நீங்க என்னன்னா ஒரு ஆமா, ஒரு இடம் வேஸ்ட் பண்ணாம ஒரே இடம்ல நீங்க ரெண்டு பக்கம் மேல கீழே ரெண்டும் யூஸ்
கிச்சனுக்கு அடுப்புக்கிட்ட ஆர்கனைஸ் பண்றதெல்லாம் வச்சுக்கலாங்க.
கீழே
பண்ணலாம்.
ம்.
ஆமா
ஜார்ஸ்லாம் வச்சுட்டு மேல ஆயில் கேன்ஸ்
பாக்க இடம் வந்து ஸ்பேஸ் சேவிங் ஏரியா.
ஆமா ஸ்பேஸ் சேவிங். இது வந்து இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃபுல் மெட்டல்.
ஓகே.
ஓகேங்க சார். ஓகேங்க.
இது மேம் லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐட்டம்
ஓகேங்க.
பாருங்க.
ஓ, குட்டி பர்ஸுங்களா?
இல்ல இல்ல, இது ஏ
ஆ.
மேனிக்யூர் பெடிக்யூர் செட்
ஓ, செம.
நான் கூட ஏடிஎம் கார்டு வைக்கிறது நினைச்சேன்.
<laughs>
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்கும். எல்லா டூல்ஸ் இருக்கும்.
ஓகேங்க சார்.
டிராவலிங்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, டிராவலிங்க்கு பெஸ்ட்டானதுங்க.
நீங்க குவாலிட்டி பாருங்க, நல்லா லெதர் குவாலிட்டி, வாலெட்டு மேல
வெயிட்டு
என்னென்ன இருக்கு பாத்தீங்கன்னா சிஸ்ஸர்ஸ் இருக்கு, நெயில் கட்டர் இருக்கு.
நெயில் அழுக்கு எடுக்கிறது, அந்த ஸ்டிக்கு எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே இருக்கு. Only hundred rupees, only hundred rupees ma'am.
hundred தானுங்களா? சூப்பருங்க.
கிஃப்டிங் கூட நீங்க எது ஃபங்க்ஷன்ஸ்க்கு பண்ணணும்னா பண்ணலாம். அவ்வளோ அந்த குவாலிட்டி நல்லா இருக்கு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே பண்ணிக்கலாம் சார். வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தானுங்க.
பாக்குறதுக்கு ஒரு முந்நூறு நானூறு ரூபா மாதிரி இருக்கு.
அதே மாதிரி
இல்லை, இதெல்லாமே குட்டி குட்டியா கேஜெட்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லானது மெயினாங்க.
இது ஒரு அதே மாதிரி தான் மேம். நீங்க டிராவலிங் யூஸ் பண்றது மிரர்.
ஓகேங்க. ஓ, மேக்கப் கிட்ஸ்.
இது சிலிகான் ட்ரே மேம்.
ம்.
ஓகேங்க, எடுத்துக்கலாம் இல்லைங்களா? நம்ம ஸ்டெட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம், லிப் லிப்ஸ்டிக், லிப் பாம் எல்லாமே வச்சு
ரிங்ஸ், ஸ்டட்ஸ் எல்லாமே வைக்கலாம். மிரர் இருக்கு பாருங்க, எவ்வளோ யூனிக்கா.
அப்படியே பாக்ஸ் பார்த்தா இதுல வந்து மிரரோட வருது.
நல்லா இருக்கு.
ஆமா, மிரரோட சிலிகான் பாருங்க.
சிலிக்கானாங்க சார் ஃபுல்லாவே?
நீங்க ட்ரே இல்ல
சூப்பரா இருக்குங்க சார்.
ஓ, இது சிலிக்கான்.
பாக்ஸ் பிளாஸ்டிக் straight silicone
ஆமா ஆமாங்க. இங்க பாருங்க, அட்ஜஸ்டபிள். எவ்வளோ வருதுங்க சார் இது?
only one forty ma'am.
One forty.
இது கூட கிஃப்டிங் எல்லாம் இப்போ ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு மேம்.
சூப்பருங்க. ஆமாங்க, இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டால ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸுங்க.
ம் இப்போ இது பாருங்க,
இது என்னதுங்க sir?
Travel pillow.
Pillow.
Pillow இருக்கு. பட் பில்லோக்கு இன்னொன்று ப்ராப்ளம் இல்லை, நம்ம வாய் வச்சு ஊதணும்.
வாய் ஊதணும்.
ஆமா ஆமாங்க சார்.
அது ரொம்ப இப்போ பெரியவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்களுக்காக ஒரு புது ஐட்டம் மேம்.
ம்.
சரிங்க சரிங்க.
இது இங்க க்ளோஸ் பண்ணுங்க. இந்த கையில சும்மா நீங்க ப்ரெஸ் பண்ண ஆட்டோமேட்டிக் ஏர் ஃபில் ஆயிடும்.
ஓ, செமைங்க.
செமங்க சார்.
பாத்தீங்களா? உங்களுக்கு வையே யூஸ் பண்ண தேவையில்லை ma'am.
எவ்வளோ வருதுங்க சார் இது?
இல்ல நிறைய பேர் வாங்கி ஊதிட்டு கிடப்பாங்க. அதுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப
Only two hundred rupees ma'am. நீங்க நார்மல்
டூ ஹண்ட்ரட்.
டூ ஹண்ட்ரட் தான்.
பில்லோ வாங்கினா கூட அந்த ரேட்.
நார்மலாக ட்ராவல் பண்ணாலும் எடுத்து காரில் கூட வச்சுக்கலாங்க சார்.
அதுவும் எங்க வேணா அதுவும் பாருங்க, நீங்க ஒரு சைடு வெல்வெட் ஃபினிஷா இருக்கும்.
ஆமாங்க,
இப்ப வேண்டாம்னா இது இது பண்ணிட்டு மறுபடியும்
ஓபன் பண்ணா ஃபுல்லா நீட்டா சின்ன துணி மாதிரி ஃபோல்ட்
ஆமாம், அடிச்சு வச்சுக்கலாம்.
மடிச்சு வச்சுக்கலாம்.
பண்ணி நீங்க ஹேண்ட் பேக்ல கூட எடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி குவாலிட்டி மேம் இது.
ஓகேங்க.
செம்மையா இருக்குங்க சார்.
நெக்ஸ்ட் இது என்னதுங்க சார்? பீட்ராங்க. எலக்ட்ரிக் பீட்டர் கரெக்டுங்களா?
மேம் ம் ஆ எலக்ட்ரிக் பீட்டர்.
எலக்ட்ரிக் பீட்டர்.
பட் என்னன்னா நிறைய பேர் வந்து சின்ன காஃபிக்கு டால்கோனா காஃபி எல்லாம் இப்போ நிறைய பேர் பண்ணிருக்காங்க.
ஆ, கரெக்ட் கரெக்டுங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட பேட்டரி பிளெண்டர் வந்து அதுக்கு என்ன ப்ராப்ளம்னா நீங்க கடி கடி பேட்டரி சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கு.
ஆமாங்க,
இது ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா ரீசார்ஜபிளே வந்திருக்கு.
ஓ,
சூப்பருங்க.
சும்மா நீங்க ரீசார்ஜ் ஒரு சார்ஜ் மொபைல் எப்படி சார்ஜ் பண்றீங்க அந்த மாதிரி சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
ஆமாங்க சார்.
மூணு ஸ்பீடு மூணு ஸ்பீடு இருக்கு மேம்.
ஓ, எக் பீட் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம்.
இது ஹையஸ்ட் ஸ்பீட், இது ஒன்னா நம்பர்,
ஓகேங்க சார். ஃபர்ஸ்ட்டு ரெண்டு, ஓ மூணுங்க.
மூணு.
ஓகேங்க சார்.
இது வந்து நீங்க எக்கு காஃபி அந்த மாதிரி.
ஆ, பீட் பண்ணிக்கலாம்.
எல்லாமே பண்ணி.
ஓகேங்க.
இப்போ சம்மர் சீசன் வர போகுது, நிறைய பேர் மோர் குடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே. ஆ,
அவங்களுக்கு மோர் கிடைக்கிறது.
வெண்ணெய் எடுக்கிறதுக்கு செம இதுங்க டெக்னிக்.
ஓ, செம்மையா இருக்குங்க சார்.
அதுவும் மெயின் ரீசார்ஜபிள்னால நீங்க சார்ஜ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம்.
ஆ, கரெக்ட் கரெக்டுங்க.
இதை பார்த்தீங்கன்னா only three fifty rupees ma'am.
அவ்வளோதாங்க.
முந்நூற்றம்பது ரூபா.
சூப்பருங்க sir.
அவ்வளோதான், only three fifty rupees.
இது என்னதுங்க சார்? சூப்பராக இருக்குது பார்க்கும்போது.
ம்
இது ஒரு கட்டர்னு நினைக்கிறேன்.
ஆ, என்னங்க சார், ஆப்பிள் கட்டரா?
ஆப்பிள் ஆப்பிள் பைனாப்பிள் அந்த மாதிரி நீங்க சும்மா நடுவுல இருந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த இருக்க சீடு மட்டும் கட் ஆயிரும்.
அந்த தண்டு மட்டும் வந்துரும். ஓகே
நீங்க ஆப்பிள் அப்புறம் ஈஸியா கட் பண்ணலாம். கிட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம், அவ்வளோ ஈஸி.
ஓகே, இங்கே கொடுங்க சார். நல்லா வெயிட்டாகவே இருக்குங்க.
நல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கு.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சூப்பராக இருக்கு. எவ்வளோ
எவ்வளோங்க சார் இது?
ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் மேம்
வருதுங்க சார்?
நூற்றம்பது
ஒன் ஃபிஃப்டி.
ஒன்லி.
ரூபா தாங்க.
பாருங்க, சூப்பராக இருக்கு.
இந்த மெக்கா ஹஜினெல்லாம் போறாங்க, அவங்க அவ்வளோ பேர் வாங்குறாங்க.
ஆமாங்க. ஓ
பக்கெட் அங்கே போய் கண்டிப்பாக தேவைப்படும்.
உங்களுக்கு ரொம்ப ஆமா, அது பிளஸ் காருக்குள்ள கூட நிறைய பேர் வைக்குவாங்க.
ம்
கார் கார்ல இல்ல நிறைய பேர் டிராவல் பண்றாங்க, அவங்களுக்கு பக்கெட் வேணும் குளிக்கிறதுக்கு, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்கும் மேம்.
வாவ், செமைங்க.
செம சார். கீழே அப்படியே மேலே ஆயிடுச்சு.
பாருங்க, இது வந்து ரெண்டு சைஸ் வருது மேம். அஞ்சு லிட்டர், பத்து லிட்டர்.
ஓகேங்க.
இரநூத்தி நாற்பது ரூபா அஞ்சு லிட்டர், பத்து லிட்டர் த்ரீ சிக்ஸ்டி.
அவ்வளோதான் சார்.
அவ்வளோதானுங்களா?
ஆமாம் ma'am, folding full silicone.
Full silicone.
ஓ, இங்க பாருங்க, எவ்வளோ தண்ணி தூக்கிட்டே போகலாம் மாட்டிருக்கேங்க சார்.
ஆமாங்க சார்.
நம்ம தண்ணி பிடிச்சி எடுத்துட்டு போகலாம் மாட்டிருக்குங்க.
ஆமாம் மேம், எடுத்து பண்ணலாம் மேம்.
வெயிட் பேலன்ஸ் பண்ணிக்குங்க.
ஆமாம் மேம்.
ஓகேங்க,
ப்ளஸ் சும்மா இப்படி பண்ணீங்கன்னா ஃபோல்ட் கூட ஆயிடும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஸோ நம்ம நிறைய பேர் வந்து ஹைஜீனிக் பார்த்துட்டு வெளியில பக்கெட் யூஸ் பண்ண மாட்டாங்க.
அதுக்கு இருக்கு நிறைய பேர் டிராவலிங்க்கு பக்கெட் கேட்குவாங்க, அவங்களுக்கு இருக்கு மேம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. குழந்தைங்க கூட்டிட்டு போறவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
ஆ, இப்போ நிறைய பேக்ஸு ஜாக்கெட்ஸ்க்கெல்லாம் ஜிப்பு போயிடும். முதல்ல
கண்டிப்பா.
ஆமாங்க.
மாதிரி ரோட்ல சரி ஆள் மாதிரி கிடையாது. வந்து ஜிப் அட்டாச்மெண்ட் மேம்.
ம்
சரிங்க
சும்மா அந்த செயின் அட்டாச் பண்ணிட்டு
ம்
சரிங்க
இது க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
ம்
சரிங்க.
இதை வச்சுட்டு
நான்லாம் நிறைய டைம் டிராவலிங் பண்ணும்போது சில டைம் ஜிப்பு
அப்புறம் ஆ,
போயிரும்.
போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம்.
இது ஸ்க்ரூ டைட் பண்ணிக்கோங்க.
சரிங்க.
அவ்வளோதான், உங்களோட ஜிப்பர் ரெடி. அப்புறம் நீங்க எப்படியோ இழுத்துலாம் க்ளோஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே.
ஜிப் உடைஞ்சிச்சுன்னா இது நீங்க அட்டாச்மெண்ட் மாதிரி மேம், ரீப்ளேஸ்மெண்ட் டுவெண்ட்டி ருபீஸ் தான், அவ்வளோதான்.
ஓ, அதாவது அதை எடுத்து போட்டுட்டு இதை நம்ம அட்டாச் பண்ணிக்கலாங்க.
எதுக்கு வேணா யூஸ் பண்ணலாம் சார்.
வெறும்
ஆமாம் மேம், எந்த வேணா
ஹேண்ட் பேக்கு எல்லாத்துக்குமே.
டுவெண்ட்டியாங்க சார்?
எந்த வேணா ஜிப்க்கு யூஸ் பண்ணலாம். Twenty rupees only, twenty rupees.
Twenty rupees. ஓகேங்க சார். ஓகேங்க. இது என்ன பல்புங்களா?
ஆமாம் மேம், இது பார்த்தீங்கன்னா travelling ma'am, rechargeable bulb ma'am.
சரிங்க.
நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
பாருங்க, மூணு மோட் இருக்கு.
வா சார், என்னென்னலாம் வந்திருக்குன்னே தெரியலைங்களே.
ப்ளஸ் ஹேங்கிங் கிளிப் போட்டு இருக்கு, எங்கே வேணா ஹேங் பண்ணலாம்.
ஹேங் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஆமாம், டிராவலிங் ட்ரெக்கிங் எல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகேங்க. கரண்ட் இல்லாதப்போ யூஸ் பண்ணிக்கலாங்க.
பிளாஸ்டிக்
உடையாது.
ஓ,
ஒடியே ஒடியாது. நூற்றி இருபது ரூபா ஒன்லி, ஒன் டுவெண்ட்டி.
ஆ, நூற்றி இருபது ரூபா தான்.
செமையா இருக்குங்களே. பெட்டர் மாஸ் லைட் மாதிரியே. சும்மா நீங்க வந்து டிராவலுக்குலாம் வந்து நிறைய பேர் வந்து நம்ம இருட்டுல டிராவல் பண்ணுவீங்க.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்.
அது உடையாது.
ஸோ வாங்கிக்கோங்க.
இது மாதிரி பல்பு மேம்.
இது அது ஓகேங்க.
பட் இதை வந்து யூஎஸ்பி பல்ப் நமக்கு வீட்டில் அடாப்டர் அந்த மாதிரி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இது எப்படி எரியுங்க?
ம்.
நல்லா ஒயிட் கலர்ல எரியுமாங்க சார்?
அதான் ஆமாம் மேம், யூஎஸ்பியில்
யூஎஸ்பி அந்த அடாப்டர்.
ஓ, ஆனா இது வந்து நம்ம லேம்ப் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
அடாப்டர். ஆமாம், லேம்ப் மாதிரி யூஸ் பண்ணலாம். இது வந்து இது பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வரும்.
ஓகேங்க. One twenty rupees.
இது அன்பிரேக்கபிள்.
ஓகேங்க சார். ஓகே. இதுங்க சார்?
இது multi purpose clean ma'am. Tiles, நம்ம கிச்சன் சிம்னி எங்கே ஆயில் மார்க்ஸ் இல்லை அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு க்ளீன் பண்ணால் க்ளீன் ஆயிடும்.
சரிங்க. அந்த உப்பு தண்ணி கரை போயிருங்களா?
உப்பு கண்ணுக்கு இல்லை, oil stain mark, oil
oil.
oil oil stain மட்டும் கிச்சனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
stain marks ma'am.
ஓகே, நல்லா க்ளீன் ஆயிரும்.
ஆமாம் மேம், இது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
One fifty rupees. ஓகேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கறிவேப்பாக்கெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப ப்ராப்ளம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷான பவுல் இது வந்து பார்த்தீங்கன்னா pure steel bowl ma'am.
ஆமாங்க சார்.
ம்.
சரிங்க சார்.
ஹோல்ஸ் வச்சது. ஏன் ஹோல்ஸ்னா இதில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணலாம்.
ஓகேங்க சார்.
மூடியோட வரும்.
சரிங்க.
ஓகேங்க சார்.
டூ டுவெண்ட்டி ருபீஸ் வரும். Full
இரநூத்தி
வெறும் டூ டுவெண்ட்டி.
full S S pure steel.
Okay.
Sun glasses விற்கிறாங்க, பட் அதுக்கு வைக்கிறதுக்கு ஏதோ கரெக்டான பவுச் பாக்ஸ் கரெக்கிறது இல்லை மேம்.
ம். இது லெதரில் வருது.
இது பாருங்க மேம். ஆமாம், உங்களோட சன் கிளாஸஸ் வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி உங்களுக்கு பெல்ட்டு எங்கன்னா பேக்ல எங்கே வேணால் தொங்க விடலாம்.
ஓ, அப்படியே வச்சுக்கலாங்க.
Only hundred rupees ma'am.
ஓகேங்க சார்.
நூறுரூவா தானுங்களா?
Only hundred rupees. இப்போ இது பாருங்க, நிறைய பேர் வந்து நிறைய காஸ்ட்லி ஐட்டம் எல்லாம் வைக்குவாங்க அவங்களுக்கு மேம்.
ஆ.
ஓகேங்க. ஓ கண்ணாடி
அஞ்சு ஸ்பெக்ஸ் ஒட்டக்கா
இது ஃபுல்லா
ஆ
வைக்கலாம்.
அஞ்சு ஸ்பெக்ஸ்.
ஒட்டுக்கா ஒரே இதாக எடுத்துகிட்டு போய்க்கலாங்க.
ஆமா, எடுத்துட்டு போகலாம்.
ஊருக்கு எங்கேயாவது போகும்போது எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஏன்னா டேமேஜ் ஆகுது, ஃபுல்லாக உங்களுக்கு சேஃப் ஆயிரும்.
அப்படியே
Only four twenty rupees ma'am.
Four twenty.
ஓகேங்க சார்.
Pure leather இதுவும்
ஓகேங்க சார்.
இது என்னங்க சார் வலையா இருக்குது? மீன் எல்லாம் பிடிக்கலாமா?
வலை தான். பட் எதுக்கு யூஸ்னா நீங்க ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க. நம்ம கார் யூஸ் பண்றோம்,
ஆமா.
ஆமாங்க.
கார் விண்டோ க்ளோஸ் பண்ணா இப்போ ஏர் வேணும்னா நம்ம விண்டோ க்ளோஸ் பண்ணுவோம்.
ம்.
பட் அது பண்ணா மஸ்கிட்டோஸ் எல்லாம் உள்ள வருது.
ஆமாங்க.
அதுக்காக கார் விண்டோ நெட் மேம்.
ஓ,
நீங்க முன்னாடி இருக்க ஃப்ரண்ட் டோருக்கு இந்த மிரர் வழியா போட்டு நீங்க க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா விண்டோ கீழே எடுத்தா அப்படியே உங்களுக்கு ஃபுல் நெட் கவர் ஆயிரும்.
சரிங்க.
ஏரும் வரும், மஸ்கிட்டோஸ் உள்ள வராது,
ஓ! மஸ்கிட்டோ ஃபுல்லும் எது கோ ஈ எதுவுமே வராதுங்க.
ஒன்றும் வராது. ரெண்டு பீஸ் செட்டு வரும் மேம். ஃப்ரண்ட் டோருக்கு டூ ஒன் எயிட்டி ருபீஸ் தான்.
சரிங்க. சரிங்க.
only
one Eighty.
one eighty.
One eighty, ரெண்டு பீஸ் செட்டு.
ஓகேங்க சார்.
லேபிளுங்களா?
ஸ்டிக்கர்ஸ் மேம்,
அந்த
ஓகேங்க.
வீட்டில் நம்ம ஜார் மேலே போடுற பொருள் என்ன இருக்கு அதை தெரியாம
கிச்சன் தெரியாது.
ஓ!
போடுவோம், அந்த மாதிரி மேம். இது பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஒரு இருபத்தி நாலு ஸ்டிக்கர்ஸ் வரும் மேம்.
ஓகே.
சரிங்க சார்.
டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டிக்கர்ஸ் வரும்.
சரிங்க.
இதோட நீங்க நினைப்பீங்க என்ன ஸ்டிக்கர் தானே, என்ன பெரிய விஷயம், எல்லா பக்கம் படிக்கும், அந்த மாதிரி கிடையாது.
ஆ.
சரிங்க.
இது வந்து மேஜிக் ஸ்டிக்கர்.
ஓ!
மேஜிக்கா?
ஆமா, காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த சைஸு, இது சாக்கு மார்க்கரு.
ஓ, பென்னு வேற கொடுத்துட்றாங்களா?
ஓகேங்க சார்.
இப்போ நான் இது சுகர் எழுதிருக்கேன்.
ம்.
சரிங்க.
ஒரு வாரம் ஆயிடுச்சு, ரெண்டு வாரம் ஆயிடுச்சு, எனக்கு இது வேண்டாம், எனக்கு நான் இப்போ ஜார்
ஆ.
ம்.
மாத்திட்டு ஐட்டம்னா சும்மா நீங்க ரப் பண்ணீங்கன்னா போயிடும்.
ஓ, ரப்பனா போயிருமாங்க சார்?
ஆமா, நீங்க துணி சும்மா ஒரு வை பண்ணீங்கன்னா
ஈர துணி வச்சு.
ஈர துணி வச்சு துவைச்சா போயிருங்க.
ஃபுல் போயிடும். ரீயூசபிள் ஸ்டிக்கர் சொல்லுவாங்க.
சரிங்க சரிங்க.
ஓகேங்க சார்.
வேஸ்ட் ஆகாது இல்லையா?
இருபத்தி நாலு ஸ்டிக்கர் வரும்.
அப்படியே எத்தனை நாள் யூஸ்
சரிங்க.
ஆமா, யூஸ் பண்ண முடியுமா என்ன ஐட்டம்?
பண்ணிக்கலாம். சார் உங்க உங்க கடையில எந்த ஐட்டமும் எங்களால கெஸ் பண்ண முடியாது.
இல்லைங்க சார். கெஸ் பண்ண முடியாதுங்க.
ஏன்னா எல்லாமே யூனிக்கா இருக்கும், எங்களுக்கு தெரியாது.
சரி, நம்ம அயன் போர்டு இருக்குல்ல, அயன், அதுல இது ஓப்பன் பண்ணிட்டு அட்டாச் பண்ணலாம்.
ஆமாங்க.
இது பின்னாடில இருந்து நீங்க ஸ்ப்ரிங் போடணும்.
ஓகே.
சரிங்க சார்.
இது போட்டால் என்ன பெனிஃபிட்னா, நீங்க எந்த துணியில மேல அயன் வச்சா உங்களுக்கு அந்த துணி பேர்ன் ஆகாது,
வேஸ்ட் ஆகாது.
வே ஆ ஓகே.
பேர்ன் ஆகாது.
ரொம்ப
எவ்வளோ ஹீட் ரெசிஸ்டன்ட்,
சிலிக்கானாங்க சார் இது?
யூஸ்ஃபுல்லானதுங்க சார். நான்லாம் நிறைய வச்சிருக்கேன்.
இது
எந்த எந்த அயன் போர்டுக்கு நீங்க வேணா அட்டாச் பண்ணலாம்.
ம்.
சரிங்க.
ப்ளஸ் எந்த கீழே துணி இருந்தால் உங்களுக்கு பேர்ன் ஆகாது, அவ்வளோ ஹீட் ரெசிஸ்டன்ட்.
ஓகே.
இது ஒன் எயிட்டி ருபீஸ் வரும்.
ஓகேங்க.
ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான ஐட்டம்.
இது என்னதுங்க சார் இது? சிலிக்கான்?
சில்லி.
இந்த மாதிரி புது புது கேஜெட்ஸ் எல்லாம் வாங்கணுன்னா நீங்கள் வர வேண்டிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் தாமஸ் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய Ramesh Plastic தாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே இந்த ஒரு ஷாப் போனீங்கனாலே வாங்கிட்டு வர முடியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.